நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்.
நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ராஜபாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராவ் பகதூர் A K D Dharmaraja education charitable trust இந்த பள்ளியிலிருந்து பல்வேறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். Sri Rao Bahadur A K D Dharmaraja charitable trust linguistic minority Telugu institutions Rajapalayam wanted graduate teachers, அதாவது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். ஒன்று தமிழ் ஒரு போஸ்ட், கல்வித் தகுதி M A B A TET pass. English ஒரு post, M A B A TET pass. மூன்றாவது மேத்ஸ் இரண்டு post, M Sc B Ed TET pass. நான்காவது சயின்ஸ் சுவாலஜி ஒரு post, M Sc B Ed TET pass. ஐந்தாவது சயின்ஸ் பாட்டனி ஒரு post, M Sc B Ed TET pass. So இந்த பணியிடங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் application with full biodata should reach the below address within seven days from the date of advertisement. So இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இந்த விளம்பரப்பதிவு வெளியான ஏழு நாட்களுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த விளம்பரப்பதிவு நான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியாகியுள்ளது. ஸோ அதனால் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி the managing trustee Sri Rao Bahadur A K D Dharmaraja educational charitable trust, Rajapalayam ஆறு இரண்டு ஆறு ஒன்று ஒன்று ஏழு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.